கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த வேளையிலும் கூட உங்கள் ஒவ்வொருவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கு நுழைவதற்கு கர்த்தர் நம்ம ஒவ்வொருவருக்கும் கிருபை செய்திருக்கிறார். ஆம், தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு உலகம் பாருங்க, அநேகம் பேர் பணத்திற்கு பின்பாகவும் உலக சிநேகத்துக்கு பின்பாகவும் பொருளுக்கு பின்பாகவும் ஓடிக்கொண்டிருக்கிற இந்த நாளிலும் கூட நீங்களும் நானும் தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளை பெற்றுக்கொள்வதற்காக நாம் ஓடிக்கொண்டிருக்கிறோம். ஆம், தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுக்கும் எனக்கும் கர்த்தர் ஒரு அழைப்பை வைத்திருக்கிறார். இந்த நாளிலும் கூட அந்த அழைப்பை நாம் உறுதி உறுதிப்படுத்திக் கொண்டு, நாம் தெரிந்தெடுத்து கொண்டு அதன்படி ஓட கர்த்தர் நமக்கு கிருபை பாராட்டுவாராக. இந்த வேளையிலும் கூட நாம் ஒரு பாடலை பாடி தேவ நாமத்தை மகிமைப்படுத்துவோம். பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காய் நான் லக்கை நோக்கி ஓடுகிறேன். பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காய் நான் லக்கை நோக்கி ஓடுகிறேன். ஓடுகிறேன், நான் ஓடுகிறேன், என் இயேசுவுக்காய் நான் ஓடுகிறேன். ஓடுகிறேன், நான் ஓடுகிறேன், என் இயேசுவுக்காய் நான் ஓடுகிறேன். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. லாபமான அனைத்தையுமே நான் நஷ்டம் என்று கருதுகிறேன். லாபமான அனைத்தையுமே நான் நஷ்டம் என்று கருதுகிறேன். இயேசு ராஜாவின் இந்த வேலைக்காக மகிழ்ச்சியுடன் நான் ஓடுகிறேன். மகிழ்ச்சியுடன் நான் ஓடுகிறேன். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. அப்பா, எத்தனை இடர்கள் வந்தாலும் எதுவும் எங்களை அசைக்க முடியாது ராஜா. காரணம், இந்த உலகத்தை ஜெயித்த நீங்க எங்களோடு கூட இருக்கிறபடினாலே எங்களுக்கு நிச்சயம் வெற்றி உண்டப்பா. எத்தனை தான் இடர்கள் வந்தாலும் விசுவாசத்திலே நிலைத்திருப்பேன். எத்தனை தான் இடர்கள் வந்தாலும் விசுவாசத்திலே நிலைத்திருப்பேன். எனக்காக அப்பா நியமித்த இந்த பாதையிலே நான் ஓடுகிறேன். எனக்காக அப்பா நியமித்த இந்த பாதையிலே நான் ஓடுகிறேன். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காய் நான் இலக்கை நோக்கி ஓடுகிறேன். பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காய் நான் இலக்கை நோக்கி ஓடுகிறேன். நம்முடைய குடியிருப்போ பரலோகத்தில் இருக்கிறது. அங்கிருந்து கர்த்தராகிய கிறிஸ்து எனும் இரட்சகர் வர நாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். என் மணவாளன் இயேசு ராஜாவை நான் காணவே வாஞ்சிக்கிறேன். என் மணவாளன் இயேசு ராஜாவை நான் காணவே வாஞ்சிக்கிறேன். என் ஆசையெல்லாம் என் இயேசுதானே, அவர் பொன்முகம்தான் நான் பார்க்கணுமே. என் ஆசையெல்லாம் என் இயேசுதானே, அவர் பொன்முகம்தான் நான் பார்க்கணுமே. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காய் நான் இலக்கை நோக்கி ஓடுகிறேன். பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காய் நான் இலக்கை நோக்கி ஓடுகிறேன். ஓடுகிறேன், நான் ஓடுகிறேன், என் இயேசுவுக்காய் நான் ஓடுகிறேன், ஓடுகிறேன், நான் ஓடுகிறேன், என் இயேசுவுக்காய் நான் ஓடுகிறேன். ஓடுகிறேன், நான் ஓடுகிறேன், என் இயேசுவுக்காய் ஓடுகிறேன். பா, இளைஞர் இளைப்படைந்து சோர்ந்து போவார்கள், வாலிபரும் இடறி விழுவார்கள். கர்த்தருக்கு காத்திருக்கிற நாங்களோ புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து உயர எழும்புவோம் அப்பா. என் தேவன் தாமே எங்களுக்கு கிருபை பாராட்டுவீராக. என் மணவாளன் இயேசு ராஜாவை நான் காணவே வாஞ்சிக்கிறேன். சொல்லுவோமா? இருதயத்தின் ஆழத்திலிருந்து சொல்லுவோமா? அப்பா, இந்த உலகத்துல நாங்க எத்தனையோ பேரை நாங்க பார்த்துட்டோம்ப்பா, எத்தனையோ பேரு அவருடைய அன்பை நாங்க பார்த்துட்டோம். ஆனா உங்க அன்பு விலையேற பெற்றதப்பா. தொடர்ந்து உமக்காக ஓடக்கூடிய பலனை ஆற்றலையும் உங்க அன்பினால நாங்க பெற்றுக்கொள்கிறோம் ராஜா. சிலுவையில நீங்க எங்களுக்கு பாராட்டின அன்பு எவ்வளவு பெரியது ராஜா. என் மணவாளன் இயேசு ராஜாவை நான் காணவே வாஞ்சிக்கிறேன். என் ஆசையெல்லாம் என் இயேசுதானே, உங்க பொன்மகன்தான் நான் பார்க்கணுமே. என் ஆசையெல்லாம் எங்க அப்பாதானே, உங்க பொன்முகத்தை நான் பார்க்கணுமே. எங்க உள்ளம் உடல் உங்களுக்காக ஒவ்வொரு நாளும் ஏங்கணும் அப்பா. இந்த நாளிலும் கூட இந்த மாயையான உலகத்துல அப்பா சேயை காக்கும் ஒரு தாயை போல எங்களை சுற்றி சுற்றி எங்களை பாதுகாக்கிறவரே, உமக்கே துதியும் கனமும் சதா காலங்களில் உண்டாயிருப்பதாக ராஜா. உமக்காக ஓட எங்களுக்கு உதவி செய்யுங்க. ஒவ்வொரு நாளும் நாங்க உமக்காக ஓட எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. நீங்க அப்படியே செய்ய போற கிருபைக்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.